வாடகைக்கு விற்பனைக்கு நிலம் வீடுகள் போன்றவற்றை வாங்கக்கூடியவர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுத்து அதற்கென ஒரு தொகையை பெற்றுக் கொள்ளுகின்ற செயற்பாடு, இதனை இடைத்தரகர் என்று கூறப்படும். ஷரியத் சட்டப்படி இவ்வாறு இடைத்தரகராக இருந்து உழைப்பது ஆகுமானதா? வீடு நிலம் போன்றவை மட்டும் உதாரணமாக இங்கே கூறப்பட்டுள்ளது. இஸ்லாமிய வரம்புகளை பேணி பிறரை ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் நீதமான முறையில் ஒருவர் இடைத்தரகராக இருந்து உழைக்கின்றார் என்றால் அதிலே எந்த குற்றமும் கிடையாது. ஏனைய ஹலாலான தொழில்களில் ஒன்றாகவே இந்த தரகு வேலையும் காணப்படுகின்றது. பெரும்பாலும் தரகர்கள் பொய் பேசக்கூடியவர்களாக பிழைகளை குறைகளை மறைத்து வாங்குவோரை தூண்டி அவர் என்ன நஷ்டத்தை அடைந்தாலும் அந்த வியாபாரத்தை செய்து முடித்து தனக்கான கூலியை பெற முயற்சிப்பவர்கள்தான் அதிகமான இடைத்தரகர்களாக இருக்கின்றார்கள். பிறரை ஏமாற்றுவது, பிறர் செய்கின்ற வியாபாரத்திலே அவர்கள் வியாபாரம் செய்கின்றார்களா இல்லையா என்பதை பொறுத்திருந்து அவர்கள் வாங்கவில்லை என்றால், விற்கவில்லை என்றால் அதன் பிறகுதான் அதிலே மூன்றாம் அவர் ஒருவர் அந்த பொருளை விற்பது வாங்குவது பற்றி தலையிட வேண்டும். ஆனால் பெரும்பாலானவர்கள் ஒருவர் வாங்க முற்படுகின்ற பொருளை அது பற்றி அவர்கள் உரித்தாளரோடு கதைத்துக் கொண்டிருக்கும் போது இடையிலே புகுந்து மற்றொருவருக்கு அவர்கள் வாங்கி கொடுத்து விடுகின்றார்கள். இவை முற்றிலும் தடுக்கப்பட்டதாகும். இதுபோன்ற இஸ்லாமிய வரம்புகளை பேணுகின்ற ஒருவர் வாங்குபவர் விற்பவர் இருவரிடமும் எந்த பொய்யும் கூறாமல் அந்த பொருள்களில் உள்ள நல்லது கெட்டதுகளை எடுத்துச் சொல்லி உண்மையாக நீதமாக அந்த வியாபாரம் நடக்கும் வரைக்கும் பொறுமையாக அந்த வியாபாரத்தை செய்து முடித்து அதற்காக இடைத்தரகர்கள் கூலி எடுக்கின்றார்கள் என்றால் அதில் எந்த தவறும் கிடையாது. அது பற்றி அல்லாஹோ தூதரோ தடை செய்யவில்லை. எனவே இவ்வாறான வியாபாரங்கள் ஒரு பகுதியாகிய வீடு மனைகள் அல்லது வீடுகள் இவற்றை வாடகைக்கு பெற்றுத் தருவது அல்லது வாங்கி விற்றுக் கொடுப்பது, இவற்றை ஒரு நேர்மையான மற்றொரு மனிதனுக்கு நீதமான முறையில் இஸ்லாமிய வரம்புகளை பேணி இதனை செய்து ஒருவர் உழைப்பதென்பது தாராளமாக அனுமதிக்கப்பட்டது. அது வீடு மனைகளை வாங்கி விற்பதற்குரிய வாடகைக்கு பெறுவதற்குரிய தரகு வேலையாக இருக்கலாம். இதுபோன்ற எந்த ஒரு ஆகுமான பொருள் அதனை வாங்க விரும்புகின்றவர்களுக்கு வாங்கி கொடுப்பது, விற்க முற்படுகின்றவர்களுக்கு விற்று கொடுப்பது, வாடகைக்காக பெற கொடுக்கின்ற அந்த சேவையை செய்து கூலியை பெற்றுக் கொள்வது, இப்படி எந்த ஒரு ஆகுமான பொருளாக இருந்தாலும் அதிலே வியாபாரம், வாடகை போன்ற சேவைகளை பெற்றுக் கொடுத்துவிட்டு அதற்காக கூலி பெறுவதென்பது இஸ்லாத்திலே எந்த விதத்திலும் தடை கிடையாது. அது உண்மையான ஒரு ஹலாலான உழைப்பாகும்.